ஜெயலலிதா போலவே நடித்து காட்டிய விஜயகாந்த் படு வைரலாகும் வீடியோ. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உடல்நலக்குறைவு காரணமாக பல வருடங்களாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது இல்லம் முன்பு தமிழகம் எங்கும் உள்ள தேமுதிக நிர்வாகிகள் சென்னை நோக்கி வரத் தொடங்கியிருக்கின்றனர். இந்த நிலையில் விஜயகாந்த் பேசிய பழைய வீடியோக்கள் இணையத்தில் வைரலாக தொடங்கியுள்ள நிலையில் விஜயகாந்த் கட்சி கூட்டம் ஒன்றில் ஜெயலலிதா போல நடித்து காட்டியதையும் அதை தேமுதிக தொண்டர்கள் விசிலடித்து கொண்டாடிய வீடியோ காட்சி தற்போது வைரலாகி வருகிறது. மேலும் தற்போதைய முதல்வர் ஸ்டாலினை நோக்கி விஜயகாந்த் அதே மேடை பேச்சில் விமர்சனம் செய்த வீடியோ காட்சிகளும் இணையத்தில் வைரலாக தொடங்கியிருக்கின்றன.
அவங்க எப்படி நடப்பாங்க தயவுசெய்து நான் செஞ்சு காட்டுறேன், நான் பேச வேண்டாம். இப்போ நான் நடந்து வந்து பார்த்தீங்கல்ல, அது அதில் வந்து கார் வந்து ஏறிக்கணும். பெரிய ஸ்க்ரீன் இருக்கும், பெரிய ஸ்க்ரீனை திறந்துட்டு வருவாங்க. ஸ்லோவாக தான் வரும். ரெண்டு ஸ்டெப் இல்லாட்டி மூணு ஸ்டெப். எதுக்காக நடக்க வேண்டும்? நடந்தால் அது ஒரு இவங்களை சொல்லுவாங்கன்னு ஏதோ ஒன்று சொல்கிறாங்கன்னு நான் சொல்ல, ஏன்னா விளக்கம் சொல்லணுங்கிறதுக்காக தான் சொல்லுகிறேன். ரெண்டு ஸ்டெப் மூணு ஸ்டெப்பு தான். உடனே இப்படி இப்படின்னு கையை கட்டுற ரெட்டையில கட்டுற உடனே உட்காந்துரும். நின்னா தானே முடியும். இவர்களை நம்பி நாம் ஓட்டு போட வேண்டுமா? ஆனால் உங்களுக்காக நான் அப்படின்னு சொல்லுவாங்க, மக்களுக்காக நான் சொல்லுவாங்க. ஏனென்றால் எல்லா சொத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போறதுக்காக அவங்களுக்கும் ஓட்டு போட. இவரும் சொல்லுவார், இல்லாத பொய்யும் முரட்டும் பயிர் சொல்றவர் தான் பெரியவர். யார்? திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர். திரா திமுகவின் தலைவர் யார்? கலைஞர். கலைஞருக்கு ஜெயலலிதா பிடிக்காது, ஜெயலலிதாவுக்கு கலைஞரை பிடிக்காது. இருவருக்கும் இந்த விஜயகாந்த் என்னைய பிடிக்காது. மு க ஸ்டாலின் வேகமா சொல்றார், விஜயகாந்த் சொல்லிட்டார், அவருக்கும் போட்டி எனக்கும் அவருக்கும் இல்லை, என்ன நான் ஒன்றும் அவருக்கு சண்டை பண்ணலையா? என்ன நீ வாடு புரியாத்தன பேசுற? மு க ஸ்டாலின் யாரு? அவருடைய பையன். உன்னுடைய எண்ணமும் உன்னுடைய எண்ணமே உன்னை அழித்து விடுமே. உன்னுடைய கெட்ட நோக்கம், கெட்ட வார்த்தைகளை உன்னை அழித்திடுவேன். நன்றாக சிந்தித்து பார். ஆக பிள்ளை பிடிக்கிறவங்களா சேர்த்துக்கிட்டு இருக்கேன் உங்க கட்சியில், அது தெரியல உங்களுக்கு. ஏன் இதெல்லாம் சொல்லுகிறேன்னு எனக்கு சொல்றேன்னா இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும் மக்களை. இவங்க சொல்றாங்களா என்னென்னமோ, நான் எது வேணாலும் சொல்லலாம். இந்த நேரத்தில் வேண்டாம் தான் நினைக்கிறேன் இல்லையா?